இருந்த உறவு எவ்வளவு பெரிய கருத்து வேறுபாடு இருந்தாலும் இருவரும் ஒருவரை ஒருவரை மதித்த அந்த விதம் இதுவெல்லாம் இருக்கக்கூடிய ஆலிம்களும் எல்லா மார்க்கத்தை படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த இரு இரு இமாம்களிடத்திலிருந்து படித்துக் கொள்ள வேண்டிய மிகப்பெரிய பாடம் இந்த சமூகத்திற்கு இன்றைய தேவையும் அதுதான் வெள்ளமாக்களை மதிப்பது தம்முடைய கருத்தில் மாறுபட்டிருக்கக்கூடிய மாற்று கருத்து உள்ளவரை மதிப்பது அவரிடத்திலே பணிவோடு அன்போடு பாசத்தோடு பேசுவது அவரோடு அழகிய முறையில் நட்பு வளர்ப்பது எயில் எவ்வளவு கருத்து வேறுபாடு பட்டிருந்தாலும் ஈமானுடைய தரத்தில் ஒரே தரம் தான் என்று மதிப்பது அல்லாஹூ அபுல் அலமின் இந்த பண்புகளை எல்லாம் எமக்கு தருவானாக கர்ணியத்துக்குரியவர்களே மஹமத் பின் ஹம்பல் ரஷ்மகுல்லா உருடைய மரணத்துடைய நேரம் மிக முக்கியமான செய்தி மிக முக்கியமான செய்தி நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இஷா அல்லா இந்த ஹதீஸ் ஏற்படுத்த வேண்டும்

அப்போது அவர்கள் அருகில் இருக்கிறார்கள் தந்தையை பார்த்தால் விழிப்பில் செல்கிறார் அல்லது மறுபடியும் வருகிறார் விழிப்பில் செல்கிறார் மறுபடியும் வருகிறார் விழிப்பில் செல்கிறார் மயக்கமாகிறார் இப்படியே மாறி மாறி நிலைமை இருக்கிறது சக்கரா நேரம் தந்தை தம்மை விட்டு பிரிய போகிறார் என்பதை அப்துல்லா முடிவெடுத்து விட்டார்கள் அப்துல்லா இன் அகமது முடிவெடுத்து விட்டார்கள் அப்போது திடீரென்ற ஏதோ ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் இன்னும் முடியவில்லை இன்னும் முடியவில்லை இன்னும் முடியவில்லை என்று அகமது பின் அஹம்பல் ரஹிமகுல்லா கேட்க கேட்டார்கள் அவருடைய மகன் அப்துல்லா என் தந்தையை எது இன்னும் முடியவில்லை எது இன்னும் முடியவில்லை என்று சொல்கிறீர்கள் அஹமத் பின் ஹம்பல் ரஹிமகுல்லா சொல்கிறார்கள் என் அருகிலே செய்தான் இருக்கிறான் என் தலை மாட்டின் அருகிலே செய்தான் இருக்கிறான் அவன் கூறுகிறான் என்னுடைய பித்னாவை விட்டு நீ செல்லப் போகிறாய் என்னுடைய குழப்பத்தை விட்டு நான் விடுவிக்கிறேன் என்னுடைய குழப்பம் உன்னை விட்டு சென்று விட்டது நீ நிம்மதியாக இருந்துகொள் என்று செய்தான் சொல்லுகிறான் ஆனால் நான் சொல்லுகிறேன் இன்னும் முடியவில்லை இன்னும் முடியவில்லை என்று அல்லாஹார் எதுவரை சொல்லுவேன் என்னுடைய இறுதி வார்த்தை லாயிலாக இல்லல்லா என்று கூறும் வரை நான் சொல்லுவேன் சித்தனா இன்னும் முடியவில்லை என்று அல்லாஹ்வார் சைத்தானுடைய சைதானுடைய சூழ்ச்சி அதுவும் குறிப்பாக மரணத்துடைய நேரத்தில் சாதாரணமானது கிடையாது அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்ni ஆஊது பிக்க மினல் மஹ்யா மின் ஃபித்னத்ல் மஹ்யா வல் அல்லாஹ் வாழும் பொழுது ஏற்படக்கூடிய சூழ்ச்சியிலிருந்தும் மரணிக்கும் பொழுது வரக்கூடிய குழப்பத்தில் இருந்தும் என்னை பாதுகாத்து விடு என்று சொன்னார்கள் மரணிக்கும் பொழுது என்ன குழப்பம் ஏற்படும் अहमद பின் ஹம்பல் சொன்னார்கள் இன்னும் முடியவில்லை உன் குழப்பம் இன்னும் முடியவில்லை நான் உஷாராகத்தான் இருக்க வேண்டும் இன்னும் முடியவில்லை என்று கூறி இறுதி வார்த்தையாக வார்த்தையை கூறி அல்லாஹ் கொள்ளுங்கள் சாதாரண எதிரி அல்ல ஒரு மனிதனை வடிவெடுப்பதற்காக எந்த எந்த துறைகளை கையாள வேண்டுமோ அந்தந்த துறைகளை கையாண்டு அவனை எப்படியாவது அல்லாஹிடத்தில் இருந்து திருப்ப வேண்டும் என்று ஆசை கொள்ள கொள்பவன் அதிலும் குறிப்பாக மரணத்துடைய நேரம் அவனுக்கு கிடைத்த இறுதி வாய்ப்பு எந்த வார்த்தையை கொண்டாவது உறுதிப்படுத்துவான் எந்த வார்த்தையை உள்ளத்தில் ஏற்படுத்தியாவது குழப்பத்தை ஏற்படுத்துவான் அல்லாஹை பற்றி தவறாக சிந்திக்கச் சொல்லுவான் குழப்பங்கள் சோதனைகள் வரும்பொழுது பொழுது பற்றி தவறான எண்ணங்களை ஏற்படுத்துவான் ஏன் அல்லாஹ் என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறான் ஏன் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறான் வேறு யாராவது உயிரை அல்லா எடுத்திருக்கலாமே ஏன் அல்லாஹின் உயிரை எடுக்க வருகிறான் என்றெல்லாம் குழப்பங்களை செய்தான் ஏற்படுத்த வருவான்

வாழும் பொழுது பயங்கரமாக இருக்கும் அதைவிட விட மரணத்துடைய நேரத்தில் பயங்கரமாக இருக்கும் யாருக்கு அல்லா உறுதியை கொடுப்பான் சுன்னாவில் உறுதி பெற்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உள்ளத்துடைய உறுதியை ஏற்படுத்தி அவர்களுடைய வாழ்வை அல்லாஹ் வெளிச்சமாக்குவான் அவருடைய வாழ்வு நமக்கு தரும் பாடம் அதுதான் அவ்வளவு பணிவாழவர் எளிமை எவ்வளவு சுமந்தாலும் அவருடைய தோற்றத்தை பார்த்தால் அந்த ஊரிலேயே அவரை விட ஒரு ஏழை கிடையாது அரசவையில் இருந்து செல்வங்கள் கொட்டப்பட்டது எந்த செல்வம் எனக்கு வேண்டாம் ஹதீத் சொல்லுங்கள் கேட்டுக்கொள்கிறேன் ஒரு ஹதீதுடைய சனதை அறிவதில் அந்த ஹதீதை மனநம் செய்வதில் அவருடைய ஹதீதுடைய மனநயத்தை பற்றி சொல்கிறார்கள் அவருடைய மகன் அவர்கள் என்னுடைய தந்தை ஒரு செய்து ஹதீதை மனநம் செய்திருக்கிறார் எல்லா ரிவாயத்தையும் சேர்த்து தன் மகனிடத்திலே போட்டி போடுவார்கள் மகனே நீ என்ன ஹதீதை வேண்டுமானாலும் கேள் ராவியை சொல் அந்த ஹதீத் என்ன சொல்கிறது என்று சொல்கிறேன் அந்த ஹதீதை சொல் ராவியை சொல்கிறேன் அல்லாஹே அவ்வளவு தேர்ச்சி பெற்றவர் ஆனால் அவ்வளவு படிவானவர் தெருக்களை இழுத்து வரப்பட்டார் பயப்படவில்லை கவலை கொள்ளவில்லை அடிங்கப்பட்டார் துன்புறுத்தப்பட்டார் ஈமானில் உறுதி கொண்ட அழிமையில் கொண்ட அக்கீதாவில் உறுதி வருகின்றளை எல்லாம் சோதனைகளை எல்லாம் தன்னுடைய உறுதியால் பொறுமையால் வெளிப்படுத்தி அதை எதிர்த்தார் ஹம்பல் சாதாரண இமாம் அல்ல அல்ல சாதாரண வாசித்து பார்த்தால் எனக்கு தெரியும் சுன்னாவை சாதாரண இமாமாக இருந்திருக்க முடியாது அல்லாஹ் அபுல் ஆலமின் அவரை அந்த நூற்றாண்டில் தேர்ந்தெடுத்து பிறக்க வைத்திருக்கிறார் அப்படித்தான் தெரியும் வரக்கூடிய ஆரம்ப காலத்தில் வந்த எல்லா சித்தனாக்களையும் அகலு சுன்னாவல் ஜமாத் பிறந்த அந்த ஆரம்ப காலத்தில் வந்த எல்லா முடிவாக இருந்தது ஆரம்ப காலத்திலே ரபுல் அப்பல் தேர்ந்தெடுத்து அனுப்பி அந்த அல்ல ஒரு முடிவை வெளிப்படுத்தினார் அவ்வளவு ஹதீஸ் ஹதீஸின் மீது ஆர்வம் உள்ளவர் சாதாரண விஷயம் அல்ல பயணம் செய்வது நமக்கு ஏழு மணிக்கு இங்க வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு வீட்டில காரில் கிளம்பி வர்றதுக்கு அல்லாஹ் எமனு பாரிசுக்கு பகதாவிற்கு மக்காவிற்கு மதினாவிற்கு நடந்து சொல்வார் ஹதீசை தேடுவதற்காக அந்த அஹமது பின் ஹம்பல் இன்னைக்கு மதிக்கல மக்கள் சாதாரண விமர்சனம் செய்யலாம் சாதாரணமா அவ்வளவு தியாகம் இன்றளவும் அவருடைய பெயரை நினைவு கூறுகிறோம் அவருடைய பெயருக்கு பின்னால் ரஹீம் அல்லாஹ் அல்லா அவருக்கு இரக்கம் காட்டட்டும் என்று சொல்கிறோம் அவருடைய கிதாபுகளை வாசித்து பலன் பெறுகிறோம் இதுவெல்லாம் எதை காட்டுகிறது அல்லாஹ் அவருடைய அமலை அங்கீகரித்து விட்டான் என்பதை காட்டுகிறது இன்ஷா அல்லா அவருடைய செயல்களை ஏற்றுக்கொண்டு விட்டார் அவர்கள் இந்த பட்ட தியாகம் பட்ட கஷ்டம் அதை அல்ல அங்கீகரித்து விட்டான் சாதாரண அங்கீகரிப்பு அங்கீகரிப்பு மிக பலமானதுதான் அதற்கு பின்னால் இருந்த தியாகங்கள் அவ்வளவு உறுதியானது தியாகங்கள் இல்லாமல் அந்த பலனை பெற முடியாது தியாகங்கள் இல்லாமல் அந்த அங்கீகரிப்பை பெற முடியாது தியாகங்கள் இல்லாமல் அந்த எளிமையில் தேர்ச்சி பெற முடியாது தியாகங்கள் இல்லாமல் அந்த ஹதீதோடு அவ்வளவு ஒன்ற முடியாது தியாகங்கள் இல்லாமல் அந்த ஹதீதுடைய விளக்கங்களை கொடுக்க முடியாது தியாகங்கள் இல்லாமல் அல்லாஹுடைய மார்க்கத்துடைய ஒரு சொல்லை கூட விளக்க முடியாது உறுதியானது தியாகம் நம்ம செய்யக்கூடிய தியாகங்களை எல்லாம் பெரிதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம் வாரத்துக்கு ஒரு முறை போய் நான் கல்வி வகுப்புல கலந்து கொள்றேன் தெரியுமா நான் மார்க்கத்தை படிக்கிறேன் வாழ்நாளை கழித்தார்கள் மார்க்கத்திற்காகவே அவர்கள் பயணம் செய்யவில்லை தொழிலுக்காக எம்மை போன்று அவர்கள் நேரங்களை கழிக்கவில்லை ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினைந்து மணி நேரம் உலகத்திற்கு கொடுத்து விட்டு ஏதோ ஒரு மணி நேரத்தை மட்டும் மார்க்கத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதும் தூக்கத்தை மறந்து உணவை மறந்து அத்துணை வாழ்வையும் தியாகம் செய்தார்கள் எல்லா எல்லாம் வந்து ஏதோ ஒரு ஒரு வாரம் உள்ள நம்மள மாதிரி உலகத்துக்கு உழைச்சிட்டு பயானுக்கு ஹதீஸ் எடுக்கல பயன் மக்களுக்கு சொல்றதுக்காக திருட்டல தன் வாழ்வை மாற்றுவதற்காக மக்களை சீர்படுத்துவதற்காக அல்லாவுடைய கூற்றை இந்த பூமியில் நிலைப்படுத்துவதற்காக அல்லாருடைய தூதர் வார்த்தையை உயிரோடு இந்த வார்த்தையை செறிமடுக்க முடியவில்லை மரணித்ததற்குப் பின்னால் அல்லாவுடைய தூதருடைய வார்த்தையை பாதுகாத்து உலக மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காக வாழ்வை அளித்தவர்கள் தியாகம் அல்ல அதனால் தான் சொல்கிறோம் என்னுடைய அறிவு என்னுடைய சிந்தனை என்னுடைய தெரிவு என்னுடைய தெளிவு இதை விடவெல்லாம் சிறந்த தெளிவாகத்தான் அவருடைய தெளிவு இருக்கும் ஏன் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ஏதோ ப்ரிப்ரேஷனுக்காக நீ மார்க்கத்தை படிக்கிற அவங்க வாழ்க்கை ஃபுல்லா மார்க்கத்தோட வாழ்ந்தவங்க இரவு தூங்கும் பொழுது ஒரு ஹதீத்தை நினைச்ச அந்த ஹதீத் என்ன சொல்லுதுங்கிறதுக்காக இரவை கழிச்சவங்க நம்ம நாளைக்கு அந்த பிஸ்னஸ் எப்படி நடக்கும் அந்த கோடி எப்படி இங்க கொண்டு வரலாம் அவனை எப்படி மாத்தி நம்ம பிசினஸ்ல கொண்டு வரலாம் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அந்த நம்ம வாழ்க்கைக்கு அவங்க வாழ்க்கைக்கு வித்தியாசம் அவ்வளவு தியாகங்கள் துன்பங்களை பட்டவர்கள் அடைந்த இடம் அது ஏதோ தியாகங்களை செய்து அதையும் முழுமையாக செய்யாமல் நாம் அடையக்கூடிய இடம் எதுவும் பாதுகாப்பான விழிப்பு பெறுவோம் எழ்மில் ஆர்வம் காட்டுவோம் எழ்மை கற்றுக்கொள்வதில் ஆர்வத்தை ஏற்படுத்தி எழ்மை மனதம் செய்வதில் அல்லா தூதருடைய வார்த்தை கேட்க வேண்டும் குரான் என்ன சொல்கிறது என்பதை கேட்க வேண்டும் ஹதீஸ் அதனுடைய விளக்கம் என்ன சொல்கிறது என்பதை கேட்க வேண்டும் அந்த மார்க்கத்தை முறையாக படித்து என் பிள்ளைகள் என் தலைமுறைகள் இவர்களுக்கெல்லாம் இந்த அழிமை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக எம்மை மாற்றி பிறரையும் மாற்றுவதற்காக அழிமை தேடுவதற்கு இந்த வகுப்புகளில் கலந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் அலமின் அதன் மூலமாக எமக்கு எளிமையின் தெளிவை ஏற்படுத்துவான் இதோடு மட்டும் நேம்பல் ரஹிமவுல்லா அவருடைய வாழ்வை நாம் முடிக்கவில்லை நிஷா அல்லாஹ் வருகின்ற வகுப்புகளில் அஹமத் பின் ஹம்பலா ரஹிம அல்லா உசுலு படிக்கும் பொழுதெல்லாம் அவருடைய வாழ்வில் வரக்கூடிய நிகழ்வுகள் எம்மை தொட்டு செல்லும் நிஷா அல்லாஹ் அந்த நிகழ்வுகள் தரக்கூடிய பாடங்களை ஒவ்வொன்றாக அந்த வகுப்புகளில் பார்ப்போம் இது சுருக்கமான அஹமது பின் ஹம்பல் ரஹீமபுல்லா அவர்கள் யார் என்பதை தெளிவுபடுத்துவதற்கான ஒரு சிறு உரை தான் அல்லாஹ் ரபுல்லா அலமீன் அவனுடைய அருளால் மீண்டும் நாம் ஒன்றிணைவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக கற்ற யில்மை கேட்ட வார்த்தைகளை வாழ்வில் செயல்படுத்தி அதன்படி நம்முடைய மரணம் வரை உறுதியாக இருப்பதற்கு அல்லாஹ் ரபுல்லாலமின் அருள் செய்வாளாக அக்கோளு கவுலி காதா சவு ஃபில்லாஹி வழக்கும் இஸ்லாம் அலைக்கும் ஒரு